நகரத்திலே தேர்தலுக்கு சரியாக ஆறு நாட்களுக்கு முன்னதாக நடைபெறுகிற இந்த பிரச்சார கூட்டத்தில் முதல் தலைமையாக இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக வேறு கடந்த முதலாம் திகதி இலங்கை தமிழர் கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலிலே திரு சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் என்கின்ற முடிவை வேகமனதாக நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் நான் இதனை சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக எடுத்திருந்த போதிலேயும் கூட எங்களுடைய கட்சிக்குள்ளே இருந்து கூட பலவிதமான சலசலப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள் அளவிலான எண்ணிக்கையானவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருந்தார்கள் ஆனால் அப்படியான ஒரு முயற்சியிலே எங்களுடைய கட்சி எந்த சமயத்திலையும் ஈடுபட்டது கிடையாது அதிலே எங்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது இருக்க எல்லாம் உதிரிகள் எல்லாம் சேர்ந்து பெரியதொரு திட்டத்தை வகுந்து இந்த முயற்சியை ஆரம்பித்த போதே எங்களுடைய கட்சி பல கூட்டங்களிலே எங்களுடைய அதி உயர் சபையான மத்திய செயற்குழு ஐந்து தடவைகள் கூடி நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம் இறுதியிலே இலங்கை கட்சி எப்படியும் நாங்கள் வழித்து கொண்டு வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அது முடியாமல் போன காரணத்தினாலே எங்களுடைய கட்சியில் இருந்தே ஒருவரை பிரித்தெடுத்து அவரை பொது என்கின்ற நாமம் சூட்டி முன்னிறுத்தி இருக்கிறார்கள் அதை செய்த செய்தே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து விளக்கம் கோரி கடிதம் அவரை எங்களுடைய கூட்டங்களுக்கு வருவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கிறோம் அவரோடு சேர்ந்து பிரச்சார பணிகளிலே ஈடுபடுகிற எங்களுடைய உறுப்பினர்களை நாங்கள் எச்சரிக்கை விடுத்து இந்த தீர்மானங்கள் எல்லாம் விடுத்துமான கூட்டங்களிலே நிறைவேற்றி இருக்கிறோம் கூட நான்கு பேர் பட்டம் அதற்கு ஆதரவாக பேசியிருந்த போது மிகப்பெரிய பெரும்பான்மையோடு திரு சதித் பிரேவிதாசனை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று தென்பட்டவுடனே அவர்கள் கூட வாக்கெடுப்பு தேவையில்லை இது கட்சி முடிவாகவே நாங்கள் எடுக்கலாம் என்று சொல்லி வேறதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது பொதுவழையிலே சொல்லப்பட வேண்டும் இல்லையென்றால் கட்சி கட்டுக்கோப்போப்போடு இருக்கிற கட்சியினுடைய உத்தியோகபூர்வ முடிவை மெரினப்பரத்துகிற வகையிலே பலர் அன்றைக்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பின்னர் தீர்மானிப்போம் ஆனால் நெருங்கி வந்திருக்கிற இந்த தேர்தலிலே தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கிலே வாழ்கிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொதுமேடையிலே நான் இன்றைக்கு வரவிப்பதிலே பெருமைப்படுகிறேன் நாங்கள் இந்த தீர்மானங்களை எல்லாம் அனுப்பிற போது பொறுப்பற்ற விதத்திலே சிந்திக்காமல் இந்த தீர்மானங்களை நாங்கள் எடுக்கவில்லை பல விதமாக பல கோடங்களிலே ஆராய்ந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே என்ன விதமான தீர்மானத்தை பிரதான தமிழ் கட்சி எடுக்குமாக இருந்தால் வாழுகிற அனைத்து இன மக்களுக்கும் ஒரு பணமாக இருக்கும் என்பதை நிதானித்து அறிந்துதான் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம் ஆகையினாலே நாங்கள் எடுத்திருக்கிற இந்த தீர்மானத்தின் படி எங்கள் ஆதரவாளர்களும் எங்களுடைய உறுப்பினர்களும் எங்களுக்கு வாக்களிக்கிற மக்களும் தொடர்ந்து எங்களுடைய அந்த தீர்மானத்திற்கு வளர்ச்சி வகையிலே இப்பொழுது ஜனாதிபதி அமைச்சகர் கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் மைதானத்துக்கு வந்திருக்கிறார் உங்களுடைய கரதோஷங்களினாலே அவரை நீங்கள் வரவேற்க வேண்டும் தமிழ் கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி முற்று முழுதாக உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரித்து அவரை ஜனாதிபதியாக்குகிற அனைத்து செயற்பாடுகளிலேயும் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த கட்சியிலே எழுபத்தைந்து வருட வரலாறு கொண்ட கட்சியிலே நம்பிக்கையாக இருக்கிற மக்களுக்கு இந்த வேளையிலே இந்த மேடையிலே இருந்து நான் கொடுக்கிற அரைகு வழங்கம் என்றால் அவரை ஆதரியுங்கள் நாங்கள் இது இதே சேவை அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முடிவு நிதானித்து சிந்தித்து நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் ஏற்கனவே நண்பர் மனோகணேசன் ஏற்கனவே நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னதை போல ஏற்கனவே சொன்னதை போல தமிழ் பேசுகிற சமூகங்கள் கட்சிகளாக அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு நாங்களும் சேர்ந்து வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் இலங்கையிலே எங்களுக்கு வாழ உரித்துண்டு இலங்கையிலையும் நாங்களும் சமவிரதைகள் ஆகையினாலே எங்களை நாங்களே ஒதுக்கி வைக்கிற செயற்பாட்டிலே ஈடுபடாமல் எங்களையும் உடைத்துக் எங்களுக்கு உரிய பங்கை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எங்கள் பிரதேசங்களிலே ஆள வேண்டிய அந்த உரித்தையும் வரவித்துக் கொண்டு பயணிப்பதுதான் சிறந்தது அதுதான் நாங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டியது ஆகையினாலே இன்றைக்கு வேறவருக்கும் கொடுக்கிற வாக்குகள் வீடாய் போகிற வாக்குகள் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் தேர்தலை பகிஷ்கரிப்பதோ இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற மாயமானுக்கு வாக்களிப்பதோ உங்களுடைய ஜீவிய உரித்தான வாக்கை நீங்களே குளி தோட்டி புதைத்து வைக்கிற செயலாகத்தான் இருக்கும் வீணடிக்கிற செயலாக இருக்கும் ஜனகத்திலே ஒவ்வொரு தருணத்திலேயும் வாக்களிக்கிற சந்தர்ப்பம் வருகிற போது அப்பொழுதுதான் பிரஜைக்கு தன்னுடைய தீர்மானம் தான் அளிக்கிற அந்த புள்ளடி நாட்டிலே ஒரு மாற்றத்தை தனக்கு விருப்பமான ஆட்சியாளனை ஏற்படுத்துகிற உரித்தை கொடுக்கிறது அந்த உரித்தை இல்லாமல் செய்வதற்கான பலவிதமான மோசடிகளிலே ஒன்றுதான் பகிஷ்கரிப்பு என்கின்ற கோரிஷம் கோஷம் மற்றொன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கோஷம் ஆகையினாலே இந்த விடயங்களிலே ஈடுபட்டு உங்களுடைய பொன்னான வாக்கை வீணடித்து விடாமல் மிகவும் உபயோகரமான விதத்திலே அதை நீங்கள் பாவிப்பதாக இருந்தால் நீங்கள் சதி பிரேமதாச அவர்களுக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்பதை இந்த வேலையிலே நான் கூறிக்கொண்டு இன்றைக்கு சுந்திரம்லருடைய கைகளிலே கிடைத்திருக்கிறது கல்விமான சிந்தனையாளர்கள் பலருடைய கட்டுரைகள் இடம்பெறுகின்றன வாக்களிக்க வேண்டும் என்பதை எங்கள் சமூகத்திலே இருந்து எங்களை சமூகத்தை வலிப்படுத்துகிற பல பெரியவர்கள் ஒரு இந்த வேலை நான் எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் திரு சதித் பிரேமதாச அவர்களுக்கு கையளிக்க